அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காக்கியின் கனவுகள் காவலர் பயிற்சி மையம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய காலண்டர் கணக்கில் வந்து வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. முதல் வினா, இன்று வெள்ளிக்கிழமை எனில் ஐம்பத்தி ஆறாவது நாள் என்ன கிழமை வரும்? இது மாதிரி வினா கேட்டாங்கன்னா முதல்ல ஒரு வாரத்துக்கு எத்தனை நாட்கள்? ஏழு நாட்கள். முதல்ல ஐம்பத்தி ஆறு வகுத்தல் ஏழு வகுங்க. ஐம்பத்தி ஆறு வகுத்தல் ஏழு, எட்டு ஐம்பத்தி ஆறு. விடை எப்பொழுதும் பூஜ்ஜியத்தில் வந்ததுன்னா விடை என்ன வரும்? கொடுத்துருக்க வினால என்ன கிழமை கேட்டிருக்கோ அதே பதில் தான் வரும். ஆன்சர் வெள்ளிக்கிழமை. இரண்டாவது வினா, இன்று சனிக்கிழமை எனில் இருபத்தி ஏழு நாள் கழித்து என்ன கிழமை வரும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இருபத்தி ஏழை ஏழால வகுங்க. ஏழால வகுங்க. மூணேழு இருபத்தி ஒன்று, மீதி ஆறு. எப்படி பண்ணோம்? பேலன்ஸ் ஆறுனா இங்க பாருங்க, ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. ஜீரோவில் என்ன போட்டுக்கணும்னா சனிக்கிழமை, சனி. ஒன்றில் ஞாயிறு, இரண்டுல திங்கள், மூன்றுல செவ்வாய், நான்குல புதன், ஐந்துல வியாழன், ஆறுல வெள்ளி. கொஸ்டின்ல கழித்துன்னு கேட்டாங்கன்னா ஒரு நாள் வந்து கூட்டிக்கணும். அப்போ ஏழு நாள். இப்போ ஏழாவது நாள் சனி. இப்போ விடை சனிக்கிழமை. இருபத்தி நே ஏழு நாள் கழித்து சனிக்கிழமை வரும். மூன்றாவது வினா, இன்று புதன்கிழமை எனில் முப்பத்தி ரெண்டு நாள் கழித்து என்ன கிழமை வரும்? அதே மாதிரி தான் முப்பத்தி ரெண்டு பை ஏழு. முப்பத்தி ரெண்டை ஏழால் வகுக்கணும். நாலு ஏழு இருபத்தி எட்டு, பேலன்ஸ் நாலு. எப்படி பண்ணோம்? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஜீரோவில் என்ன பண்ணோம்? கொடுத்துருக்கறதுனால புதன், ஒன்றில் வியாழன், ரெண்டில் வெள்ளி, மூணுல சனி, நான்குல ஞாயிறு. கொஸ்டினில் கழித்துன்னு கேட்டாலே என்ன பண்ணோம்? ப்ளஸ் ஒன்று கூட்டிக்கணும். இப்போ அஞ்சு. இப்போ அஞ்சாவது நாள் திங்கள். முப்பத்தி ரெண்டு நாள் கழித்து திங்கட்கிழமை வரும். திங்கட்கிழமை வரும்.
நான்காவது வினா, ஜனவரி இருபது திங்கள் எனில் பிப்ரவரி நான்கு என்ன கிழமை வரும்? இது மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா பாருங்க, ஜனவரியில் எத்தனை நாட்கள் இருக்கும்? முப்பத்தி ஓரு நாட்கள். இந்த இருபது நாட்களை கழிங்க. கழிச்சிங்கன்னா பேலன்ஸ் பதினொன்று கிடைக்கும். அப்புறம் பிப்ரவரி நான்கு நாட்களை எடுத்து எழுதுங்க. பிப்ரவரி நான்கு நாட்கள் கூட்டுங்க. கூட்டினீங்கன்னா பதினஞ்சு கிடைக்கும். இந்த பதினஞ்சை ஏழால் வகுங்க. ரெண்டேழு பதினாலு, பேலன்ஸ் ஒன்று. என்ன பண்ணோம்? ஜீரோ ஒன்று. ஜீரோவில் திங்கள் எழுதணும், ஒன்றில் செவ்வாய் எழுதணும். பிப்ரவரி நாலாம் தேதி என்ன கிழமை வரும்? செவ்வாய் கிழமை வரும். ஐந்தாவது வினா, ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வியாழக்கிழமை எனில் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு என்ன கிழமை வரும்? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கும் தொண்ணூற்றி நாலுக்கும் நடுவில் ஒரு வருஷம். இப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள்? முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள். ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு எத்தனை நாள் இருக்கும்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்கும். வகுத்தல் ஏழு. முந்நூற்றி அறுபத்தஞ்சை ஏழால் வகுங்க. ஐஏழ் முப்பத்தி ஐந்து, மீதி ஒன்று, இந்த அஞ்சு அப்படியே இறக்குங்க. ரெண்டேழு பதினான்கு, மீதி ஒன்று, ஜீரோ ஒன்று. ஜீரோவில் வியாழன் எழுதுங்க, ஒன்றில் வெள்ளி. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை வரும். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணலாம். ஆறாவது வினா, பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி மூணு புதன்கிழமை எனில் பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து என்ன கிழமை வரும்? பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு கழிங்க. கழிச்சிங்கன்னா ரெண்டு வருடங்கள் பேலன்ஸ் இருக்கும். ரெண்டு வருடங்களில் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி நாலு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வரும். அது லீப் ஆண்டு. அடுத்து மீதி உள்ள ஒரு வருடம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்கும். இந்த ரெண்டு வருடத்தில் கூட்டுங்க. ஆறு அஞ்சு பதினொன்று, மீதி ஒன்று, ஆறு ஆறு பன்னெண்டு, ஒன்று பதிமூணு, மீதி ஒன்று, மொத்தம் எழுநூற்றி முப்பத்தோரு நாட்கள் இருக்குது. இந்த எழுநூற்றி முப்பத்தொன்னை ஏழால் வகுக்கணும். பைத்தேழு எழுபது, மீதி மூன்று, இந்த ஒன்று அப்படியே இறங்க இறக்குங்க. நாலு ஏழு இருபத்தி எட்டு, பேலன்ஸ் மூணு. பாருங்க, ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு. ஜீரோவில் வினால கொடுத்துருக்க கிழமை போடுங்க, புதன். ஒன்றில் வியாழன், ரெண்டுல வெள்ளி, மூன்றுல சனி. அப்போ பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல சனிக்கிழமை வரும்.